armstrong கொலையில் இவர்களுடைய பேர் ப பரபரப்பாக அடிபடுது. என்ன ஐயா இவர்களுக்கு பின்னணி என்னன்னு கேட்டால், அஞ்சலை malarkodi ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு யாராக இருக்குன்னா, அவ்வளோ சாமானியமாக ஆம்ஸ்ட்ராங்கை நீங்கள் சதி செய்து அவரை கொல்ல முடியாது. ஏன்? அவர் இவர்களை அளவுக்கு அவர் சாமானியமானவர் அல்ல. thiruvengadam த்துக்கு ஒரு ஒரு வருடத்திற்குள்ள ஏறக்குறைய முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு ஆளுக்கு. மூணு லட்சம் இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தாறு லட்சம் ரூபா. முப்பத்தாறு லட்சம் இன்ட்டு இருபது எட்டு கோடி ரூபாய். மாயாவதி உள்துறை அமைச்சரை அந்த அம்மா அழுத்தம் கொடுக்குது.
ம்.
உள்துறை அமைச்சர் இங்கே இருக்கிற உள்துறை செயலாளருக்கு அழுத்தம். இதனால தான் உள்துறை செயலாளர் அமுதா இந்த பதவியே வேண்டாம்னு விட்டுட்டு போயிடுச்சு. உண்மையான குற்றவாளியை தண்டிக்கணும்.
இவங்கள
இதுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியுடைய கோரிக்கை, திருமாவளவனுடைய கோரிக்கை. இப்போ ரஞ்சித் வேறு ஊர்வலம் கூட போகிறார்.
ம்.
இப்போ அந்த வழக்கு வேகமாக தான் போகுது.
ம்.
அதிமுக ஒருவர், திமுக ஒருவர், பாஜக ஒருவர், தமாக ஒருவர், எல்லாம் கைது செய்யப்படுறாங்களே.
தாமா.
அயோத்திக்கு இப்போ வீரமணி அரசியலுக்கு உள்ள பார்டர் thottam sekar அவருடைய அரசியல். மயிலை சிவாவை கொலை செய்த அழகுராஜா தோட்ட சேகருடைய மகன். நீங்கள் சாதாரண rowdy சீர்காழி சத்யாவை ஸ்டாலின் வச்சுருக்கிற கார் வச்சுருக்கான்.
ஓகே.
லேண்ட் குரூசர் ரெண்டு கோடி ரூபா அந்த கார் விலை. கமிஷனர் வேகமாக விசாரணை நடந்து கொண்டே இருக்குது.
ஆமாம்,
இந்த விசாரணை ஒரு ஒரு கா ஒரு காலகட்டத்தில் தடுமாற ஆரம்பித்தாள்.
அரசியல் அழுத்தங்கள் இருக்குன்னு நம்மளே புரிஞ்சு. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
armstrong கொலை வழக்கில் காவல்துறை வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கைது பண்ண நபர்களை. இப்போ புதுசாக ஒரு சில பேர்கள்லாம் சேர்ந்துருக்கு. malarkodi, அவங்க வந்து அதிமுகவை சேர்ந்தவங்க. அப்புறமா அஞ்சலி பாஜகவை சேர்ந்தவங்க, அவங்க இன்னும் தலைமறைவா. அப்புறமா செந்தில்ன்ட்டு இன்னொரு நபர், அவரும் தலைமறைவு. ஏழு தனி படை அமைச்சு தேடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எங்கே இந்த விசாரணை போக்கு எங்கே சார் கொண்டு போகுது? இது உண்மையாலேயே arcot suresh அவர் கொல்லப்பட்டு அதுக்கு பழிவாங்கும் விதமாக தான் armstrong அவர்கள் கொல்லப்பட்டாரா? யார் இந்த malarkodi எல்லாம் எப்படி இதில் இவங்க சேர்றாங்க?
இல்லை, தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் thottam sekar, பார்டர் thottam sekar அதிமுகவில் மிகப்பெரிய, ஆமாம், நல்ல பேச்சாளர்.
ம். நல்ல பேச்சாளர்.
அப்போது இவருக்கு இணையாக மயிலை சிவகுமார் என்ற சிவா, இவர் பார்டர் thottam sekar, பார்டர் தோட்டம், திருவல்லிக்கேணி, மவுண்ட் ரோடு, இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட இவர் தான் பஞ்சாயத்து காவல் நிலையத்தில் நடப்பதை விட இவர்கிட்ட தான்.
thottam sekar தான்.
ஆமாம், தோட்டம் சேகர்கிட்ட வரும்.
ஓகே. அந்த பகுதியிலெல்லாம் இவரை மீறி எதுவும் நடக்காது, இவர் தான் கண்ட்ரோல்.
நடக்காது.
ஓகே.
ஆமாம். அப்போ அதிமுக ஆட்சி வேறு.
ம்
ஜெயலலிதாவுக்கே அறிமுகமானவர், எம்எல்ஏ இருப்பார்.
ம் அப்போ பகுதி செயலாளராக இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இதே காலகட்டத்தில் மயிலை சிவகுமார் அவர் அந்த ஏரியாவில் மயிலாப்பூர், ப ப பட்டணப்பாக்கம் அங்கே அவர், அவருடைய நண்பர் அயோத்திக்குப்பம் வீரமணி.
ம் மயிலாப்பூர் அந்த மந்தவெளி அந்த ஓகே.
இப்படி முக்கோண அரசியல். அயோத்திக்குப்பம் வீரமணி அரசியலுக்கு உள்ள பார்டர் thottam sekar அவருடைய அரசியல். மயிலை சிவா மயிலை சிவா வீரமணி இரண்டும் கூட்டு. இதில் பார்டர் thottam sekar அரசியல்வாதி அரசியல்வாதி பகுதி செயலாளர். நம்ம வீரமணிக்கு அரசியல்வாதி முகம் இல்லை, அவருடைய முகம் rowdy முகம்.
rowdy
அப்போது இவர் காவல்துறையை திருவல்லிக்கேணிக்குள்ள jam Bazaar, ice house இப்படி பல பகுதிகளில் இவருடைய செல்வாக்கு செலுத்த முடியல.
ice house
அப்போது சேகர் தான் செல்வாக்காக இருக்கார். மயிலை சிவாவும் வீரமணியும் கரம் கோர்க்கிறார்கள், கை கை கோர்க்கிறாங்க.
ம் ஓகே.
கை கோர்த்து நீங்கள் தொண்ணூற்றி ஏழு ஆட்சி முடிஞ்சிருச்சு. ஆட்சி முடிந்த பிறகு தொண்ணூற்றி ஏழில் நடுரோட்டில் கொல்லப்பட்டார் பார்டர் thottam sekar. இது வீரமணியும் மயிலை சிவாவும் தான் கூட்டாளிகள்.
மயிலை சிவ இவரை மீறி நம்மளால் ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியல.
அது அதை வேற என்ன, இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு அரசியல் செல்வாக்கு.
தோட்டம் சேகர
தாதா காவல் நிலையத்தை மீறி சில கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட்டு, வீடு வாங்குவது, விற்பது, காலி பண்ணுவது, இதுதான். இதில் தான் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக வருது.
ம் ம்
வேற என்ன சண்டை? இதுக்கு பின்னாடி முழுமையாக பார்டர் thottam sekar அரசியலில் தலையெடுக்க தலையெடுக்க அயோத்திக்குப்பம் வீரமணி முழுக்க நீங்கள் நகரத்துக்குள்ளே வராமல் குப்பம் பக்கம் ஒதுக்கிட்டார்.
ஓகே.
மெரினா பீச், மெரினா பீச்சிலிருந்து பெசன்ட் நகர் பீச் வரைக்கும் ஆட்களை போட்டு மாமூல் வசூல் பண்ணுவார். இங்கே உள்ள வருவதை நிறுத்திட்டார். யாருக்கு யார் யார் இங்கே அரசியல் அரசியல் ரீதியாக டாமினேஷனாக சேகர். அதே போல்
தோட்டம் சேகர்
நிறைய ஆட்கள் வீரமணிட்டிருந்து மயிலை சிவாட்டிருந்து எல்லாம் இங்கே வந்து செ செட்டில் ஆகிட்டான். யார்கிட்ட? பார்டர் தோட்டத்து சேகரில்.
பார்டர் தோட்டம் சேகர்
இதுதான் தீராத பழி. இந்த பழியால் தான் ஆட்சி முடிந்த பிறகு நீங்கள் பார்டர் தோட்டத்தில் வைத்து நடுரோட்டில் வெட்டி கொல்லப்பட்டார் சிவாவால் சேகர்.
சேகர்.
அப்போது இந்த malarkodi மூன்றாவது மனைவி க திருமணமாகி தன்னுடைய மனைவியை சட்டக்கல்லூரியில் சட்டம் படிக்க வச்சுருந்தார். இந்த இப்போது ச மயிலை சிவாவை கொலை செய்த அழகுராஜா தோட்ட சேகரனுடைய மகன். அப்பா சாகும்போது பையனுக்கு அஞ்சு வயசு,
அதாவது மலர்கொடிக்கு பிறந்த மகன்.
பிறந்த மகன் அஞ்சு வயசு.
ம். அஞ்சு வயசு.
இந்த அஞ்சு வயசு இளைஞன் நீங்கள் வளர்ந்து இருபத்தஞ்சி வயசு ஆன பிறகு மயிலை சிவா வெட்டி கொல்லப்படுகிறார். பழிக்கு பழி.
பழி பழிக்கு பழி வாங்கிடுறார்.
அப்பனை கொன்ன எதிரியை கொல்றார். இருபது ஆண்டு காலம் என்னன்னா, கொப்பா இருந்தால் எம்எல்ஏ ஆயிருப்பார், கொப்பா இருந்தால் எம்எல்ஏ ஆயிருப்பார், மந்திரி ஆயிருப்பார்.
ம். எம்எல்ஏ ம்.
அதிமுக கோட்டை, அம்மாவுக்கு அறிமுகம். இப்போது நம்முடைய சொத்து பூரா போயிடுச்சு, செல்வாக்கு பூரா போயிடுச்சு.
போயிடுச்சு. ஒரு பெரிய சாம்ராஜ்யமே உருவாகி இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் பண்ணது மயிலை சிவகுமார் தான் அப்படின்னு.
ஆ இந்த அஞ்சு வயசு குழந்தை இருபத்தி ஐந்து இருபது வருடம் கழித்து பழிவாங்கப்பட்டார். இப்போ அவர் அழகு ராஜா, அவர் பேர் ஜெயிலில் இருக்கார். இப்போ அதே காலகட்டத்தில் என்கவுண்டரில் வீரமணியும் கொல்லப்பட்டார்.
ஆமாம்
இது இந்த வீரமணி என்கவுண்டர், மயிலை சிவா, பார்டர் thottam sekar மூணு பேருடைய கதையும் முடிஞ்சுது. ஆனால் இப்போ armstrong கொலையில் இவர்களுடைய பேர் ப பரபரப்பாக அடிபடுது. என்ன ஐயா இவர்களுக்கு பின்னணி என்னன்னு கேட்டால், அஞ்சலை. இப்போ அஞ்சலைக்கு malarkodi ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு யாராக இருக்குன்னா, ஹரிகரன், சதீஷ் இரண்டு பேருக்கும் ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு பணம் malarkodi இடமிருந்து கைமாறி இருக்கிறதா இப்போ காவல்துறை சொல்லுது. இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் என்பது குறைவான தொகை. இந்த இந்த தொகை இது போன்ற பல மடங்கு இருக்கும். எப்படின்னா, இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த இருபது பேர் இயங்க முடியாது. இப்போ பதினோரு பேரில் ஒரு ஆள் இப்போ என்கவுண்டர் பத்து பேர் இருக்கான். இப்போ இப்போ தொடர்ச்சியாக வழக்கறிஞர் குழு மாட்டிக்கொண்டே இருக்குது.
ஆமாம்.
அப்போ ஒம்பது பேர் கணக்கு போட்டால் இருபது பேர் ஆச்சு. இருபது பேர் ஒரு வருடமாக இயங்கி இருக்கிறார்கள். ஆறு மாதம் குறைந்தபட்சம், ஆறு மாதம் அதிகபட்சம். இது வேகம் எடுத்தது ஆறு மாதம்.
ஒரு வருடம்.
நீங்கள் ponnai balu சொல்கிறாரு, எங்கள் அண்ணனுடைய நினைவு நாளில் நாங்கள் கொல்ல திட்டமிட்டோங்கிறாரு.
ம்.
அவ்வளோ சாமானியமாக ஆம்ஸ்ட்ராங்கை நீங்கள் சதி செய்து அவரை கொல்ல முடியாது. ஏன்? அவர் இவர்களை அள அளவுக்கு அவர் சாமானியமானவர் அல்ல.
ஆமாம்.
எப்பவுமே ஒரு பெருங்கூட்டம், துப்பாக்கி, காரு, முன்னாடி ரெண்டு காரு, பின்னாடி இப்படி இருக்கக்கூடியவர். இவரை சாதாரணமாக கொலை செய்யக்கூடிய ஆட்கள் பெரிய பலவி பலமான பின்னணி உடையவர்களாக இருக்கணும்.
கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு பணப்புழக்கமும் இருந்திருக்கணும்.
அதாவது குறைந்தபட்சம் ஒரு இந்த ரவுடி சாதாரண கொல்லப்பட்ட thiruvengadam, திருவேங்கடத்துக்கு ஒரு ஒரு வருடத்திற்குள்ள ஏறக்குறைய முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு ஆளுக்கு.
ம்.
ஒரு ஒரு ரவுடிக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பத்து நாளில் வந்து மறுபடியும் ஒரு லட்சம் கேட்பான்.
ம். ஆமாம்.
ஏன்னா அவன் லைஃப் ஸ்டைல் அப்படி. ஒரு ரவுடி, அவனுக்கு ஒரு குடும்பம், அவனை சுற்றி ஒரு பத்து பேர் இருப்பான்.
ம்.
இவனுக்கு ஒரு நாளைக்கு சாதாரணமாக செலவுக்கு பத்தாயிரம் ரூபா வேணும்.
மது அருந்துறதுக்கு.
மது அருந்துவான், விபச்சார விடுதிக்கு போவான், ஸ்பாங்கு போவான், மூணு நேரம் சாப்பிடுவான், ஆடம்பரமாக இருப்பான்.
ம்.
காரு, வண்டி, வாகனம், பெட்ரோலு எல்லாமே. காரு, வண்டி, வாகனங்கிறது ஒரு சாதாரண விஷயம். நீங்கள் சாதாரண ரவுடி சீர்காழி சத்யாவே ஸ்டாலின் வச்சுருக்கிற கார் வச்சுருக்கான். லேண்ட் குரூசர் ரெண்டு கோடி ரூபா அந்த கார் விலை.
ஓகே. ம்.
சுட்டு பிடிச்சா சுட்டு பிடித்த அந்த சீர்காழி சத்யாவுடைய கார் விலை ரெண்டு கோடி.
இரண்டு கோடி ரூபாய்.
ஸ்டாலின் அதே கார் வச்சுருக்கார், அவரும் அதே கார் வச்சுருக்கார்.
ம்.
அப்போது பத்தாயிரம் ரூபா ஒரு சட்டவிரோத செயலுக்கு ஒரு ஆளுக்கு கொடுக்கப்படுதுன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபான்னு மாதம் மூன்று லட்சம் ரூபா.
ம்.
ஒரு வருட காலம் மூணு லட்சம் இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தாறு லட்சம் ரூபா. முப்பத்தாறு லட்சம் இன்ட்டு இருபது எட்டு கோடி ரூபா, ஏழரை கோடி ரூபா, எட்டு கோடி ரூபா. ஒரு ஆளுக்கே முப்பத்தாறு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்குன்னா பத்து பேருக்கு மூன்றரை கோடி, இருபது பேருக்கு ஏழு கோடி.
ம். மூன்றரை கோடி.
குறைந்தபட்சம் எட்டு கோடி பத்து கோடி செலவு செய்யக்கூடிய நிலைமையில் இந்த ரவுடிகள்லாம் இல்லை.
ம். ஆமாம்.
அஞ்சலையும் இல்லை, ஹரி மாமா மலர்கொடியும் இல்லை, ஹரிகரனும் இல்லை, சதீஷும் இல்லை.
malarkodi.
இவ இவர்கள் ஏழு கோடி ரூபா எட்டு கோடி ரூபா. இப்போ என்ன இந்த பட்டியல் நீண்டுச்சுன்னா அது பத்து கோடிக்கு போயிருக்கும். ஒரு கொலைக்கு பத்து கோடி ரூபாய் திட்டமிடுகிற அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு சக்தி, பெரிய சக்தி இருக்குது.
ம்.
அந்த சக்தி தான் யார்? இப்போ இந்த இருபது பேரோடு இந்த வழக்கு முடியல.
ம். ஆமாம்.
நீங்கள் இப்போ ஆளுநரை பார்த்து நான் மனு மனு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ பொற்கொடி வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி இப்போ நேர இது இந்த தமிழ்நாட்டு அரசு அரசினுடைய செயல்பாடுகள் உடனுக்குடன் யூபி போகுது.
மனைவி.
மாயாவதி உள்துறை அமைச்சரை அந்த அம்மா அழுத்தம் கொடுக்குது.
ம்.
உள்துறை அமைச்சர் இங்கே இருக்கிற உள்துறை செயலாளருக்கு அழுத்தம். இதனால தான் உள்துறை செயலாளர் அமுதா இந்த பதவியே வேண்டான்னு விட்டுட்டு போயிடுச்சு. அந்த அம்மா நேர்மையான அம்மா, யார்?
ம்.
அமுதா.
அமுதா ஐஏஎஸ்.
அப்போது இந்த armstrong கொலை, அதை அதுக்கு முன்பு இருக்கக்கூடிய சட்ட போராட்டங்களில் அந்த அம்மா தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியலையா.
ம்.
முதல் நாள் அந்த அம்மாவை வெள்ளத்துறை சஸ்பெண்ட் பண்ணுது.
ஆமாம்.
ரெண்டாவது நாள் மூணாவது நாள் சஸ்பெண்டை வாபஸ் வாங்குது.
வாபஸ் வாங்குறாங்க.
முதல் நாள் யார் அழுத்தம் கொடுத்தா, ரெண்டாவது நாள் யார் அழுத்தம் கொடுத்தா?
ஆ.
ஆ அந்த அம்மாவே சொந்தமாக முதல் நாள் சஸ்பெண்ட் அடுத்த நாள் வாபஸ் வாங்காது. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு அரசியல் அழுத்தம் இருந்துகிட்டே இருக்குது.
இருந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ armstrong கொலை வந்த பிறகு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கூட்டணி கட்சி இருக்க திருமாவளவனே சொல்கிறார், குற்றவாளி இது இதோட வழக்கு முடிஞ்சு முடிஞ்சு போயிடக்கூடாது. இந்த பதினோரு பேரோட
ம். வழக்கு முடியக்கூடாது.
இப்போ பதினொன்று பதினாறு ஆயிருக்கு, இதோட முடியக்கூடாது. உண்மை குற்றவாளியிட க கண்டுபிடிக்கிற வரை இந்த நடவடிக்கை தொடரணுங்கிறார் கூட்டணி கட்சியான திருமாவளவன்.
ம். திருமாவளவன்
இப்போது யார் அந்த குற்றவாளி? இது ஒரு வருடமாக ஏழு கோடி ரூபாய் எட்டு கோடி ரூபாய் செலவு செய்து இதை கண்காணித்த ஆள் கண்டிப்பாக ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொத்து உள்ள மிகப்பெரிய பின்னணி உள்ளவராக தான் இருக்கணும்.
மிகப்பெரிய புள்ளியாக இருக்கணும். ம்.
அப்போது அவர்களுக்காகத்தான் இந்த கொலை பழி நடத்தப்பட்டிருக்குது. இவர்களெல்லாம் குற்றவாளிகள்.
ம்.
அப்போது குற்றவாள குற்றவாளிகளோடு இந்த வழக்கு மு முடிச்சிடக்கூடாது, உண்மையான குற்றவாளியை தண்டிக்கணும்.
இவங்களுக்கு
இதுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியுடைய கோரிக்கை, திருமாவளவனுடைய கோரிக்கை. இப்போ ரஞ்சித் வேறு ஊர்வலம் விட போகிறார், குற்றவாளியை உண்மை குற்றவாளியை கைது செய்.
ம்.
இவர்களெல்லாம் அம்புகள் தான், ஒரிஜினல் குற்றவாளி யார்?
ம். எய்தவன் யார்?
ஆ அப்போது இது மாநில அரசுக்கு பெரிய தலைவலி திருவலியாக மாறியிருக்கு.
இதை எப்படி சமாளிக்கலான்னு மாநில அரசு திட்டமிட்டிருக்கு சார்?
இல்லை, மாநில அரசு முழு பொறுப்பை நீங்கள் கமிஷனர் அருண்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக அரசியல் அழுத்தம் இல்லைன்னா குற்றவாளி நடுத்தருவில் இழுத்துட்டு இழுத்து இழுத்து கொண்டு வரப்படுவார்.
ஏன்னா
ஏன்னா இப்போ நிழல் முதல்வராக இருக்கார் நேரு. திருச்சியில் அவருடைய சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு இன்று வரை குற்றவாளி கண்டுபிடிக்கப்படவில்லை. பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷமாக யார் குற்றவாளின்னு எல்லாத்துக்கும் தெரியும், அரசியல் கொலைன்னு தெரியும்.
ம்.
ஆனால் ஜெயலலிதா வந்து கேட்கும், இப்போ இங்கே திருச்சிக்கு இரண்டு அமைச்சர்களா, ஒருவர் நேரு இன்னொருவர் ராமஜெயமா? இந்த ராமஜெயத்துக்கு இந்த நிலைமை, இந்த ராமஜெயத்துக்கு இந்த நிலைமைனா அப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு முழு குற்றவாளி வரை சென்று குற்றவாளி கைது செய்யப்படுவாராங்கிறதா தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி.
ம். இந்த நிலைமை கண்டிப்பாக அரசியல் அழுத்தம் இருக்கும். அதனால் காவல்துறையும் சுதந்திரமாக செயல்பட முடியாது.
நம்ம ஒரே ஒரே முடிவுக்கு வந்துவிட முடியாது.
ஓகே.
ஏன்னா இப்போ அந்த வழக்கு வேகமாக தான் போகுது.
ம்.
அதிமுக ஒருவர், திமுக ஒருவர், பாஜக ஒருவர், தமாக ஒருவர், எல்லாம் கைது செய்யப்படுறாங்களே.
ஆமாம் ஆமாம்.
வழக்கறிஞர் யாராக தான் தூக்கு, இது சரியாக தான் போயிட்டுருக்கு.
ம். ம்.
என்கவுண்டர் சரிதான், அதில் நம்ம நம்ம இருவேறு கருத்து இல்லை. ஆனால்
ஏன் சார் அந்த என்கவுண்டர் எப்படி சரின்னு நம்ம இதுக்கு வர முடியும்?
இல்லை, அதாவது காவல்துறைக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். காவல்துறைக்கு சில அது இப்போ நீங்கள் எந்த வழக்கு போட்டாலும் அயோத்தி அயோத்திக்கு வீரமணி தப்பிச்சுக்குவார்.
ஆமாம்.
அப்போ அவர் என்கவுண்டர் வேறு வழியே இல்லை.
இல்லை, அயோத்திக்குப்பம் வீரமணி வந்து மிகப்பெரிய ரவுடியாக அறியப்பட்டவர்.
ஆ
ப பல சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் thiruvengadam வந்து அந்த அளவுக்கு ஒப்பிட முடியாது. thiruvengadam அவ்வளோ பெரிய ரவுடியும் இல்லை. அதுவும் காவல்துறை சொல்கிற மாதிரி தப்பிச்சு ஓடி அவங்க காவல்துறையை தாக்கக்கூடிய, எப்படி சொல்கிறது, சரண்டரான நபர் எப்படி இப்படிலாம் செய்வார்?
இல்லை, அது அது எல்லாருமே இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஆறு கோடி பேர் இந்த கேள்வியை கேட்குறாங்க.
ம்
கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது மாநில அரசு கமிஷனர் தான் பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக.
நம்ம இதில் உண்மை குற்றவாளியை அடைவதற்கு முன்பு இது போன்ற சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்ம திருவேங்கடத்துக்காக அனுதாபம் பட முடியாது. ஏன்னா இவ மூன்று கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம்
மூன்று ஆயுள் தண்டனை கிடைக்க வேண்டிய ஆள். நீங்கள் கொலை செய்கிற, அதாவது குறைந்தபட்சம் கூலிக்கு கொலை செய்கிற நபருக்காக நம்ம அனு அனுதாபப்பட முடியாது.
ம்
ரெண்டு விஷயம்தான், அரசு செய்கிற தப்பா, கொலையாளி செய்கிற தப்பா, ரெண்டு விஷயம்தான்
ஆனால் இங்கே யாரையோ தப்பிக்க வைக்க தான் thiruvengadam என்கவுண்டர் செய்யப்பட்டார்னு இன்னொரு கருத்தும்
இருக்குது. வரும், அது அதையும் நம்ம புறக்கணிக்க முடியாது.
ம் புறக்கணிக்க முடியும்.
அந்த கருத்தையும் புறக்கணிக்க முடியாது, அதையும் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இந்த நேரத்தில் உண்மை குற்றவாளியை இப்போ முதல் தர முதல் ரவுண்டு இந்த பதினோரு குற்றவாளிகள், ஒரு குற்றவாளி என்கவுண்டர்.
ம்
இரண்டாவது கட்டம் இந்த வழக்கறிஞர் அதிமுக திமுக எல்லா கட்சியும் நீக்கியிருக்காங்க. இது கட்சி வந்து ஒரு அடையாளத்து அடையாளத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது.
ஆமாம்,
ஆனால் இவர்கள் தொழில்முறை குற்றவாளிகள், தொழில்முறை குற்றவாளிகள்.
குற்றவாளிகள்.
இப்போ அடுத்து ரெண்டாம் கட்டம் முடிஞ்சது, மூன்றாம் கட்டம் யார்? இவர்களையெல்லாம் ஒருங்கிணைச்சது யார்?
ம்
ஐம்பது லட்ச ரூபா இப்போ malarkodi அக்கௌண்ட்டில் வந்திருக்கு. இது anjala அக்கௌண்ட்டில் எவ்வளோ வந்துருன்னு தெரில.
ம்
ஆ இதெல்லாம் அவங்க கிடைச்சா தான். இன்னும் மூணு வக்கீலை பிடிச்சிருக்காங்க, இன்னும் எத்தனை கோடி வந்துன்னு தெரியல. இதெல்லாம் இரண்டாம் கட்டம். மூன்றாம் கட்டம் இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்த நபர் யார்? அதுக்கு மேலே தான் பாஸ்.
ஆமாம்,
பாஸ் உட்காந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டார்.
கண்டிப்பாக.
அப்போது இது இது வந்து இந்த விசாரணை சரியாக தான் போகுது. கமிஷனர் கமி க இதில் கமிஷனர் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பிரேக் ஆனார்னா அரசியல் அழுத்தம் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்
கமிஷனர் வேகமாக விசாரணை நடந்து கொண்டே இருக்குது.
ஆமாம்,
இந்த விசாரணை ஒரு ஒரு கா ஒரு காலகட்டத்தில் தடுமாற ஆரம்பித்தாள்
அரசியல் அழுத்தங்கள் இருக்குன்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம்.
ஆ இதுதான் நீங்கள் ராமஜெய கேஸ் இதுதான், திருநெல்வேலி த ஜெயக்குமார் தனசிங்கம் கேஸ் இதுதான், சாதிக் பாட்சா கேஸ் இதுதான்.
ஓகே. ம் ம் ஓகே.
டூ ஜி சாதிக் பாட்சா தூக்கில் தொங்குனார், கொலையா தற்கொலையா இன்னைக்கு வரைக்கும் விசாரணை இல்லை.
ஆமாம்.
அப்போது பல மதிப்பு மிக்க பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பல பேருடைய கொலைகள் தற்கொலையா கொலையா அது விசாரணை இதுவரை சாதிக் பாட்சா கேஸ்லாம் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அப்போ அதே தான் ராமஜெயம், சாதிக் பாட்சா, ஜெயக்குமார் மூணு பேருமே மிக பிரபலமான ஆட்கள் தான்.
ம்
இப்போ அதே போல் ஆம்ஸ்ட்ராங்குடைய விஷயமும் திருமாவளவனும் காம்ப்ரமைஸ் ஆகலை,
ம்
இவர் ரஞ்சித் அவர் இல்லை உண்மை குற்றவாளி இல்லை இல்லைன்னு சொல்கிறார், ஆணித்தனமாக சொல்கிறார்.
ரஞ்சித்து ஆணித்தனமாக சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த திருமாவளவன் அடிஷ்னலாக இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ஆருத்ரா விஷயத்தை தமிழக அரசு விரைந்து விசாரித்தா உண்மை குற்றவாளிகள் இன்னும் விரைவில் கண்டுபிடிக்கப்படுவார்கள்ன்றாரு. அது அதையும் இங்கே விடவே முடியல. அப்போது ஆருத்ரா விஷயத்தால தான் இது நடந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கணுமா?
இல்லை, இப்போது இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது சிஓபி தான், காவல்துறை ஆணையாளர் தான். இப்போ ஆணையாளர் இந்த விசாரணையை சரியாக செய்கிறாருன்னு தான் எல்லா ஊடகமும் எழுதுது, எல்லா பத்திரிகையாளரும் பார்க்குறாங்க, எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுறாங்க.
ம்
ஏன்னா இப்போ இந்த என்கவுண்டரை நம்ம அவர் மீது ஒரு கரும்புள்ளியாக பார்க்க முடியாது.
ம்
ஏன்னா அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ இதுவரை எந்த நிர்பந்தத்துக்கும் அவர் அடிபணிந்தவர் அல்ல.
ம்
அதனால் நான் சில காலம் பொறுத்து இருக்க வேண்டியிருப்போ. திருமாவளவன் முதல் முதலமைச்சரை பார்க்கிற பொழுது அருகிலே உட்கார வச்சு சில விளக்கங்களை சொல்கிறார் முதலமைச்சர். விசாரணை முழுசாக நான் வந்து கமிஷன்ட்டு கொடுத்துட்டேன், அவருக்கு எந்த அழுத்தமும் வராது, எந்த நிர்பந்தமும் இருக்காது.
ம்
அவருக்கு நேரடியாக என்னுடைய எப்போ எப்போ வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். அவருக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்கேன்.
ம் இந்த வழக்கு இந்த வழக்கில் ம்
இதை வந்து இந்த வழக்கில் இதை யார்கிட்ட அருகில் உட்கார வச்சு யார்கிட்ட சொல்கிறாரு?
திருமாவளவன் சொல்கிறேன்.
திருமாவளவனே சொல்கிறாரு. அப்போது கமிஷனருக்கு வந்து கண்டிப்பாக வானளாவிய அதிகாரம் இருக்குது.
ம்
இது இது இதுக்கு நீங்கள் செந்தில் வேலன் ஐஜி உளவுத்துறை, அவரும் இதில் சமரசம் இல்லாத ஒரு அதிகாரி.
அதிகாரி
ஏன்னா அதே போல் ஏடிஜிபி அட்மின் டே டேவிட் ஆசீர்வாதம், இந்த மூணு பேருமே திமுக ஆட்சியால் ப விரட்டப்பட்டவர்கள், பழிவாங்கப்பட்டவர்கள்.
டேவிட்சன் தேவாசீர்வாதம்.
ஆனால் மூணு பேர் மூணு பேர் மூணு தமிழர்களை விட்டால் இந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை.
ஓகே.
நீங்கள் வரலாறு எப்படி திரும்ப பாருங்க.
ம் திமுகவாலேயே அவங்க வஞ்சிக்கப்பட்டவர்கள்.
ஆ ஆ இன்றைக்கி இப்போ டேவிட்சன் ஆசீர்வாதம் இருந்தார், அவர் பாஸ்போர்ட்டு யாரோ வாங்க வச்சார் போனாருன்னு அவர் மதுரை கமிஷனாக இருக்கும்போது பல புகார்.
ம்
நீங்கள் அவர் இன்றைக்கி வரைக்கும் இருந்தாருன்னா கண்டிப்பாக அதிகாரம் கொடுத்துருந்தா சட்ட ஒழுங்கு கட்டுக்குள்ளே வந்திருக்கும். அவரை நீங்கள்
வெவ்வேறு துறைக்கு தூக்கி அடிக்கப்பட்டார் விசாரணை.
ஆ இப்போ கடைசியில் பார்த்தா இந்த அதிகாரிகளை தவிர வேறு அதிகாரி இல்லை.
இப்போது இந்த அளவுக்கு திருமாவளவன் அழுத்தம் கொடுக்குறாரு, முதல்வரே அருகில் உட்கார வச்சு இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அப்புறம் செல்வ பெருந்தகையும் இதுக்கு உறுதுணையாக இருக்கார். ஏன்னா ரொம்ப நெருங்கி ஒரே காலகட்டத்தில் வளர்ந்த தலைவர்கள் armstrong, செல்வ பெருந்தகை இவங்கெல்லாம். அப்புறம் புரட்சி பாரதம் ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் இதில் கூடவே இருந்தார், அவரும் குரல் கொடுக்குறாரு. ரஞ்சித் ஒரு திரைப்பட இயக்குனர், பிரபலமான இயக்குனர், அவரும் குரல் கொடுக்குறாரு. இப்படி திமுக உறுதுணையாக தான் இருக்குது இந்த கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை பிடிக்க. அப்போ ஏன் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வந்து ஆளுநரை சந்திக்கணும்? இதுக்கு வே இதுக்குள்ளே ஏதாச்சும் வேற ஒரு அரசியல் இருக்கா?
இருக்குது இருக்குது இருக்குது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு இந்த வழக்கறிஞர்கள் குழு, anjala, malarkodi, Satish இவர்கள்லாம் பிடிபடுகிற வரை அந்த அம்மாவுக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
ம் ஓகே.
முதல் கட்டத்தோட நிற்கிதே, இந்த பதினோரு பேரோட நிற்கிதே ஒரு என்கவுண்டரு.
ம் ஆமாம்.
அப்போ என்கவுண்டர்னா ஏதோ மறைக்க முடியும் முயற்சி பண்ணுறீங்கன்னு அந்த அம்மா நினைக்குது. அவன் அவன் சொல்கிற உண்மையை அவனோடு சேர்த்து அதையும் சமாதி பண்ணுறீங்க.
Okay okay okay.
அதுதான் ஆளுநரை பார்க்கணுங்கிறது. மாயாவதி தொடர்பு, அம்மா என் புருஷன் சாவுக்கு நியாயம் கிடைக்கல அப்படிங்குது.
ம்
எது எது வரைக்கும்? இந்த இரண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும்.
முன்னாடி வரைக்கும் அந்த thiruvengadam என்கவுண்டருக்கு அப்புறம் நம்பிக்கை இழந்துட்டாங்க.
இப்போ நிலைமை வேறு. இப்போ இந்த வழக்கறிஞர்கள் குழு இன்னும் நாலு பேர் அஞ்சு பேர் தேடுறாங்க.
ஓகே. ம்
இப்போ சரண்டர் ஆனவர்களை தவிர, பிடித்தவர்களை அஞ்சலையை தவிர இன்னும் நாலு வழக்கறிஞரை காவல்துறையில் தகவல் வருது, நாங்கள் டார்கெட் பண்ணி தேடிட்டு இருக்கோம், நெருங்கிட்டோம், சூத்திரதாரி கண்டுபிடிச்சிட்டோம்.
ம் ம்
இவர் அத்தனை பேருக்கு பணம் கொடுத்தது யார்? இவர்கள் அத்தனை பேருக்கும் பணம் கொடுத்தது யார்?
பணம் கொடுத்தோம். எல்லாரும் பிடிபட்டால் அதுவும் விசாரணையில் தெரிஞ்சிடும்.
ஆ வந்துடும். இப்போ இந்த குற்றவாளிகளை பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு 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 குழு முயற்சிக்குது, பெயில் போட, அது நடக்கத்தான் செய்யும்.
ம் ம்
அப்போ இவர்களுக்கு முதலே பணம் போட்டது யார்? ஆ ஆ அப்போ இந்த விசாரணை சரியாக போகுது, இந்த விசாரணை சரியாக போகுது.
எல்லா கோணங்களையும் விசாரிக்கிறாங்க. ஓகே, சரியா போகுது.
அப்போது சிபிஐ விசாரணை வேண்டாம். இதுதான் முதல்ல டிஸ்டன்ஸில் உட்கார வச்சு பே பேசக்கூடிய முதலமைச்சர் அருகிலே உட்கார வச்சு பேசுகிறாருன்னா, நீங்கள் இதில் என்னை நம்புங்க, ஆ போது போது.
சரியான பாதையில் தான் விசாரணை போயிட்டுருக்கு.
இதுதான் இப்போ முதலமைச்சர் நம்ம சிறுத்தைக்கு சொல்லுகிற செய்தி. இப்போ இதை தாண்டி இன்னொரு விஷயம் இதில் பெருசாக பார்க்கப்படுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, armstrong யார் யாரோடு சமரசம் செய்தார், யார் யாரோடு முன்பகை இருந்தது, இந்த விஷயம்.
ம் ம்
இப்போ பல பேருக்கு கடைசி நேரத்தில் தமிழ்நாட்டிலே பெரிய தாதா அவருக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து இனிமேல் இந்த குற்ற செயல் ஈடுபடாதுன்னு கொடுத்துருக்காரு.
ஓகே
இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்தது, ஐம்பது லட்சம் கொடுத்தது, பத்து லட்சம் கொடுத்தது, இப்படி பல பேருக்கு இந்த ஒரு ஒரு வருட காலத்தில் பல கோடி ரூபா கொடுத்து அவர் சொந்த வாழ்க்கை திரும்ப சொல்லியிருக்கார்.
ஓகே.
இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்
இதை இதையும் காவல்துறை க கண்காணிக்குது. இதை தாண்டி இவருக்கு இந்த ரியல் எஸ்டேட் எதிரிகள் யார்?
யார்? ஓகே.
ஆ ஏன்னா ரியல் எஸ்டேட்டில் தான் ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடின்னு இருக்குது. இந்த ரியல் ஆ இந்த ரியல் எஸ்டேட்டு குற்றவாளிகள் யார்?
மிகப்பெரிய பணம் புழங்கும். ம் ம்
இவருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய ஆட்கள் யார் இருந்தாங்க? இவர் முதல்ல யார் கூட நெருக்கமாக இருந்தார், திருப்பி யார் கூட விலகினார்? இப்படியான ஒரு கோணமும் நடக்குது. ஆக இந்த விசாரணை எவ்வளவு தூரம் தீவிரப்படுத்தப்படுகிறதோ அதற்கு பிறகுதான் குற்றவாளியை நெருங்க முடியும்.
ஓகே.
இது இப்போ கமிஷனரை அருண் அவர்களை நம்புவதை தவிர வேறு வழி இல்லை.
ஏன்னா அமுதாவை போல் எனக்கு வேறு டிபார்ட்மெண்ட் கொடுங்கன்னு இவர் போக ஆரம்பித்தார். இந்த வழக்கு பல சந்தேகங்களை எழுப்பும்.
ஓகே.
இப்போ இந்த வழக்கு ஒட்டுமொத்தமாக யாரை நம்புது?
அருண் கமிஷனர் கமிஷனர் அவர்களை தான்
அருணை தான், கமிஷனர் தான். ஆ இது சிபிஐ தேவையில்லை, ஐபியும் தேவையில்லை, ராவும் தேவையில்லை.
ம்.
அப்போது இந்த armstrong கொலை குற்றவாளிகளை அருணால் மட்டும்தான் நெருங்க முடியும் என்கிற நம்பிக்கை இப்போ வந்திருக்கு.
ஓகே. அப்போ சந்தீப் ராய் ரத்தூர் அவர்கள், முன்னாள் கமிஷனர் அவர்கள் மாற்றப்பட்டது, அருண் அவர்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தது சரியான விஷயம்தான்.
சரியான விஷயம்தான்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு ப ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு மாதத்துக்குள்ளே மூணு டிரான்ஸ்ஃபர் இருக்கு.
ஓகே.
யாருக்கு? நீங்கள் ஏடிஜிபி அட்மினாக இருந்தார். அப்புறம் மகேஷ்குமார் அகர்வால் புரோஹிபிஷன் ஏடிஜிபி பதவி அவருக்கு தான் வந்தது.
ம்.
வந்தவர் தான் அந்த கல்வராய மலைக்கு ஒரு போலீஸ் படம் போய் இந்த சாராய வியாபாரிகளை பூரா தேடிச்சு. அப்போது அது இவர் இவரை தவிர வேறு ஆள் இல்லையா? பல பல விமர்சனங்கள் வந்தது.
ம். ஆமாம்.
ஆ அதை அவர் சரியாக செய்கிறாரு. இப்போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனைனோடையும் காலையில் எட்டு மணிக்கு கூப்பிட்டு சொன்னாராம் முதலமைச்சரோட செயலாளரை, அருண் அங்கே போடுங்க.
ம்.
இதெல்லாமே நீங்கள் அந்த அதிகாரி மீது முதலமைச்சர் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு கமிஷனரும் விசுவாசமாக இருப்பார். ஆனால் அதை தாண்டி வேகமாக செயல்படக்கூடிய நேரம். ஆறாயிரம் ஏ ப்ளஸ் ரவுடிகள் இருக்கான், இருபதாயிரம் பி பிசி ரவுடிகள் இருக்கிறான், காவல்துறை எண்பதாயிரம் பேர் தான் இருக்கான்.
ஆமாம்.
அப்போது இந்த இருபதாயிரம் பேரை கண் இருபத்தி ரெண்டாயிரம் பேரை கண்காணிப்பதற்கு இந்த காவல்துறைக்கு நேரம் சரினா மக்களை யார் காப்பாற்றுறது?
அரசியல்வாதிகளுக்கு பந்தோபஸ்து, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ அப்போது இந்த ரவுடிகள் குறைக்கப்பட வேண்டும். இந்த ரவுடிகள் காவல்துறை, அரசியல்வாதி இந்த முக்கோட்டு முக்கூட்டு தொடர்பை உடைக்கணும்.
ம்.
இதை அவர் தான் செய்யணும். வேற நீங்கள் இந்த கூட்டை உடைத்தால்தான் ரவுடிகள், அரசியல்வாதிகள், காவல்துறை இந்த முக்கோண கூட்டில் தான் rowdy ஆறாயிரம் ஏ ப்ளஸ் rowdy, இருபத்தி ரெண்டாயிரம் முழு நேர rowdy. தமிழ்நாட்டில் இவ இவர்கள் முழு நேரமாக இந்த சட்ட ஒழுங்குக்கு அச்சுறுத்தலாக இருக்கான்.
ம்.
இந்த பொறுப்பு யார்கிட்ட வந்திருக்குன்னா நீங்கள் ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில் வேலங்கிட்ட வந்திருக்கு.
ம்.
அவரு நீங்கள் இன்னொரு அருண் தான், இன்னொரு செந்தில் வேலன் தான் அருண்.
ஓகே.
இரண்டு பேருமே சமரசம் இல்லாத எந்த கரைபடியாத ஆட்கள் தான். அதனால் இவ இந்த இரண்டு பேர், மூணாவது டேவிட்சன் ஆசீர்வாதம், மூன்று பேரும் தான் இந்த காவல்துறைக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடியவர்கள். இந்த காவல்துறை மக்களுடைய காவல் என்பதை மக்கள் மறந்துட்டான். மீண்டும் அதை நினைவுபடுத்த வேண்டியது இந்த மூணு பேர் தான்.
மூணு பேர் தான்.
இதற்கு முன்பு நீங்கள் இந்த காவல்துறையில் மிகப்பெரிய புலனாய்வு புலிகள்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
நீங்கள் டிஜிபி ராமானுஜம், ஈஸ்வரமூர்த்தி, உளவுத்துறையில் நீண்ட காலம் பணியாற்றிய ஈஸ்வரமூர்த்தி, சிலை திருட்டு சிலை திருட்டை கண்டுபிடிச்ச பொன்மாணிக்கவேல், மூணு பேரும் ஓய்வு பெற்று விட்டாலும் முத்திரை பதித்தவர்கள்.
பொன்மாணிக்கவேல்
இப்போ இந்த மூணு பேர் பணியில் இருக்கிறார்கள். அதனால் மக்களுடைய நம்பிக்கையை காவல்துறை இழந்து விட்டது. அதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங்கு கொலை முய பிறகு தமிழ்நாட்டில் பேசுபொருளாக மாறியிருக்கு.
மாறி இருக்கு. இந்திய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. அதாவது இப்போது ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இடமாற்றம் செஞ்சது அது நிர்வாக வசதிக்காக அவர் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கார். ஆனால் இப்போ இந்த அருண், கமிஷனர் அருண் அவர்கள், அப்புறம் டேவிட்சன் தேவாசீர்வாதம், இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க armstrong கொலை வழக்குக்காகவே இவங்க கொண்டு வரப்பட்டாங்க. அப்படி தானே?
இல்லை, அப்போ சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு.
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. அதில் ஆம்ஸ்ட்ராங்கு கொலையும் ஒரு காரணம். இது இந்திய அளவில் பேசுபொருளாக மாறி போயிடுச்சு.
ஓகே சார். ஆமாம்.
மாயாவதி வந்த பிறகு மாயாவதி வந்த பிறகு தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு இல்லைங்கிறது இந்திய அளவில் பேசுவோம்.
ம்
முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இருந்தது
இருந்தது. அங்கேயும் போராட்டங்கள், பஞ்சாபில் போராட்டம், உத்தரப்பிரதேசத்தில் பதாகைகள்லாம் ஆம்ஸ்ட்ராங்குடைய படங்களை ஏந்தி போராட்டம்லாம் பண்ணாங்க மக்கள்.
ஆ ஆ
அதனால் இந்திய அளவுக்கு கவனம் பெற்ற ஒரு நிகழ்வாக இது மாதிரி. ஓகே சார், மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.